வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக ஒரு கருத்தரங்க நிகழ்ச்சியை ரங்கராஜ் பாண்டேவுடைய சாணக்கியா ஏற்பாடு வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு சர்விங் ஆஃபீஸர் வந்து கலந்துக்கிட்டாரு, அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கிட்டாரு, மேஜர் மதன்குமார் அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாரு. அந்த கருத்தரங்க நிகழ்ச்சியில் அண்ணாமலையெல்லாம் பிரில்லியண்டான ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. கூட்டம் ஹெவி கிரௌடுங்க. அண்ணாமலை பேசுறதை கேட்பதற்கு பயங்கரமான கூட்டம். ஏன்னா கொஞ்சம் மிஸ் பண்ணியிருக்கோம்ல அண்ணாமலை பேச்சை. மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலை விலகிய பிறகு பெருசாக எந்த ஒரு கருத்தரங்க நிகழ்ச்சியில் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்துல எல்லாம் அண்ணாமலை கலந்துக்கல. அண்ணாமலையுடைய ஸ்பீச்சை, இது மாதிரியான உரையை தொண்டர்கள் பயங்கரமாக மிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ரங்கராஜ் பாண்டே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அண்ணாமலையுடைய பேச்சை கேட்பதற்கு தொண்டர்களுக்கு ஒரு நல்ல சான்ஸு. குவிஞ்சிட்டாங்க. மண்டபத்துல எல்லாம் உட்காரதுக்கே இடம் இல்லை. ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாண்டே சொல்லியிருக்காரு, இவ்வளவு ஒரு ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ஆனால் என்ன உங்களுக்கு உட்காரதுக்கு தான் ப்ராப்பரான இடவசதி வந்து கிடைக்கல. ஸோ அடுத்த வாட்டி இது மாதிரியான மிஸ்டேக்ஸ் இருக்காது, இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக நம்ம வந்து ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லியிருக்காரு. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு அண்ணாமலை அவர்கள் புறப்படுறதுக்கும் தொண்டர்கள் விடலை, சுற்றி வளைச்சிட்டாங்க. அண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சப்போர்ட்டு. இதை தான் சில பேர் அதிமுக திமுக மாரிதாசை போன்றவர்கள்லாம் வார் ரூமு வார் ரூமு அப்படின்னு சொல்லிட்டு கதறிக்கு இருக்காங்க. இவங்களெல்லாம் பார்த்தா வார் ரூமை சேர்ந்தவர்கள் மாதிரியா இருக்கு. அண்ணாமலை எங்கே போனாலும் சரி, உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் சரி, அண்ணாமலை கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு ஒரு 100 பேர் சூழ்ந்துடுறாங்க. அவங்கெல்லாம் வார் ரூமா? அண்ணாமலை லண்டனுக்கு போறாரு படிக்க, அமெரிக்காவுக்கு போறாரு படிக்க, அங்கே அண்ணாமலையை சுற்றி வளைச்சிடுறாங்க. அவங்கெல்லாம் வார் ரூமை சேர்ந்தவர்களா? ஆர்கானிக் சப்போர்ட் இதெல்லாம் பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ் அண்ணாமலைக்கு கிடைச்சிருக்கு. மாரிதாஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை அண்ணாமலை நடத்தினார்ல, அப்போ பயங்கரமான கூட்டம் கூடுனுச்சுல, அதையே என்ன விமர்சனம் பண்ணாருன்னா maridhas, மக்கள் எல்லாத்தையும் ஒன்றா ஒட்டி நிற்க வச்சு கூட்டம் இருக்கிற மாதிரி காமிச்சு புகைப்படம் எடுத்து ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு maridhas பேசியிருந்தாரு. அதனால மாரிதாஸை பற்றி பேசுறதெல்லாம் வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணாமலை மீது பயங்கர ஒரு வன்மம் நிறைந்தவராக maridhas மாறிட்டார். அண்ணாமலை எது பண்ணாலும் தப்பு அப்படின்னு சிந்திக்கக்கூடிய லெவலுக்கு maridhas இறங்கிட்டாரு. அதனால தொடர்ந்து மாரிதாஸை பற்றி பேசுறது டைம் வேஸ்ட்டாக நான் பார்க்குறேன். அதனால முதல் டாபிக் இது. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, துருக்கியில அமைதி பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. யாருக்கு? ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும். இந்த அமைதி பேச்சுவார்த்தையில ரஷ்யா சில நிபந்தனைகள் விதிச்சிருக்காங்க. முதல் நிபந்தனை என்ன தெரியுமா? எங்க கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய கிரிமியா, டான்பாஸ், கெர்சன் ஆகிய பகுதிகள் இப்போ ரஷ்யாவுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அந்த பகுதிகளை சர்வதேச அளவில் அங்கீகரிக்கணும், எங்களுடைய பகுதிகள் தான் அப்படின்னு சர்வதேச அளவில் அங்கீகாரம் கொடுக்கணும், அங்கீகரிக்கணும் அப்படின்னு முதல் டிமாண்டை முன் வச்சிருக்காங்க ரஷ்யா. ரெண்டாவது டிமாண்டு, நேட்டோ உட்பட வேறு எந்த இராணுவ கூட்டமைப்பில் வந்து சேரக்கூடாது அப்படிங்கிறது ரெண்டாவது டிமாண்டு. மூணாவது டிமாண்டு, உக்ரைனில் விரைவாக எலெக்ஷனை வந்து நடத்தணும் அப்படிங்கிறது மூணாவது டிமாண்டு. இந்த மூணு டிமாண்டை ரஷ்யா முன் வச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக் இமானே கெலீஃப். இந்த பேரை கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. பாரிஸில் ஒலிம்பிக் போட்டி நடந்துச்சுல, அந்த ஒலிம்பிக் போட்டியில் பாக்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா அல்ஜீரிய வீராங்கனை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இமானே கெலீஃப் வந்து களமிறங்கினாங்க. இத்தாலி வீராங்கனையோட ஒரு போட்டி வந்து நடக்க இருந்துச்சு.
இத்தாலி வீராங்கனை என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவங்கள தான் வேர்ல்டு பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இமானே கெலிஃபை வந்து பேன் பண்ணியிருக்காங்களே, இவங்களை எப்படி ஒலிம்பிக்கு வந்து அனுமதிச்சிங்க? இமானே கெலிஃப் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பெண்ணே கிடையாது, ஆண் குரோமோசோம் அவங்க கிட்ட இருக்கு, பயாலஜிக்கலாக அவங்க ஒரு ஆணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இத்தாலி வீராங்கனை வந்து வாதிட்டாங்க. ஆனால் ஒலிம்பிக் கமிட்டி கண்டுக்கவே இல்லை. போட்டி நடத்தினாங்க. அந்த போட்டியில் பாதியிலேயே வெளியேறிட்டாங்க இத்தாலி வீராங்கனை. கதறி அழுதுகிட்டே வெளியேறினாங்க. லாஸ்ட்டு கோல்டு மெடல் வாங்கினாங்க இமானே கெலிஃப். பயங்கர எதிர்ப்புகள் முன்வைக்கப்பட்டுச்சு. ஒலிம்பிக் கமிட்டிக்கு இது கூட தெரியாதா? பயாலஜிக்கலாக ஒரு மேனை, ஒரு மேலே எப்படி பெண்கள் போட்டியில் வந்து அனுமதிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எதிர்ப்பு ஒலிம்பிக் கமிட்டி மீது முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் ஒலிம்பிக் கமிட்டி இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுட்டானுங்க. இப்போ இமானே கெலிஃப் தொடர்பான ஒரு லேப் ரிப்போர்ட் வந்து வெளிவந்திருக்கு. பயாலஜிக்கலாக இமானே கெலிஃப் வந்து ஒரு மேல், அவங்க கிட்ட மேலுக்கான குரோமோசோம் இருக்கு பார்த்தீங்களா, XY karyotype chromosome அவங்க கிட்ட இருக்கு அப்படிங்கிறது இப்போ லேப் ரிப்போர்ட்ல வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ வேர்ல்டு வைடாக நிறைய பேர் என்ன குரல் கொடுக்குறாங்கன்னா, இமானே கெலிஃபுக்கு கொடுத்த கோல்டு மெடலை வாபஸ் வாங்குங்க, திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உலகம் முழுவதும் இருந்து குரல்கள் ஒலிக்க தொடங்கியிருக்கு. இது மூணாவது டாபிக்கு. இந்த இமானே கெலிஃப் அவர்களுக்கு தான் கனிமொழி அவர்கள்லாம் வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. இவங்க கோல்டு மெடல் வாங்கினதுக்கு பல எதிர்ப்புகள் முன்வைக்கப்பட்டுச்சுல, அவங்க பயாலஜிக்கலாக மேலு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்புகள் முன்வைக்கப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் கனிமொழி அவர்கள் இமானே கெலிஃபுக்கு சப்போர்ட் பண்ணி சமூக வலைதளத்தில் பதிவெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ அவங்க பயாலஜிக்கலாக மேல் அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போது கொடுக்கப்பட்ட தங்க பதக்கம் திரும்ப பெறப்படணும் அப்படிங்கிறது மக்களுடைய டிமாண்டாக இருக்குது. என்ன முடிவெடுக்க போறாங்க ஒலிம்பிக் கமிட்டி அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.